தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகன் சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு மகனாவார். சிவபெருமான் தனது 6 முகத்திலிருந்தும் நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புக்கள் 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தன. அன்னையான பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார். இவருக்கு கணங்களின் அதிபதியான கணபதி அண்ணனாகவும் திருமால் மாமனாகவும் கூறப்படுகிறார்கள். மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தெய்வானை என்ற மனைவியும் குறத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணும் மனைவிகளாவர். இவர் அன்பின் ஐந்திணையில் தலையாயதாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுள். முருகு என்றால் அழகு என்று பொருள். இந்த சொல்லுக்கு இளமை, அழகு, மணம், கடவுள், தன்மை, தேன் என்று பல பொருட்களும் இருக்கிறது. ஆதலால் முருகன் மாறாத இளமையும் அழியாத அழகும் குறையாத நறுமணமும் நிறைந்த தெய்வத்தன்மையும் தெவிட்டாத இனிமையும் உடையவன் என்று பொருள் கொள்ளப்படுது. மெல்லின இடையின வல்லின மெய்யெழுத்துக்களுடன் ஊ என்னும் உயிரெழுத்து ஒவ்வொன்றுடனும் சேர்ந்து முருகு என்றாயிற்று. இம்மூன்றும் இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி இவைகளை குறிக்கிறது. முருகனுக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. ஆறுமுகம், கந்தன், குகன், குமாரன், சரவணபவன், சுப்பிரமணிய சுவாமி, விசாகன், வேலன், குருநாதன், சுப்பிரமணியம், வாகுலேயன், பழனி, வேலைக்காரன், சண்முகன், தண்டாயுதபாணி, வடிவேலன், சிவகுமரன், சேனாதிபதி, அழகன் என்று பல பெயர் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுறார்.
இன்று முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நாள். முருகப்பெருமானை வழிபட தடைகள் நீங்கி காரிய வெற்றி உண்டாகும்.